இதுதாங்க அப்பாச்சி மேடு வந்து டாப்பு. பார்த்து சாமி ஸ்லிப் ஆகிட்டாரு. ஆக்சுவலாக நானும் வரும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டேன். கால் கட்டை விரல் வந்து முட்டையாகிடுச்சுங்க. அது நீர் கொத்த மாதிரி முட்டையாகிடுச்சு. இல்லை, நான் கவனிக்கலாம கல் இல்லை இடிச்சுங்க நான் போயிட்டு. இதுதான் இந்த அப்பாச்சி மேடு டாப்பு முடிச்சிட்டாக்கா அதுக்குள்ளே மண்டை வேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஈஸி ஆகிடும். அதுக்கப்புறம் ஃப்ளாட்டாக போயிடலாம். இந்த மேடு தான் அங்கே பாருங்க, அப்படியே நெட்டாக இருக்கும் மேடு.
இங்கிட்டு இங்கிட்டு.
இங்கே பாருங்க, இப்போ தான் நிற்கிறாங்க அவங்க வந்து. அழகாக வியூ பாயிண்ட் பார்த்துன்னு இருக்காங்க. பனிப்பொழிவு பாருங்க, தெரியவே இல்லை.
குட்டி பாப்பா பாரு, குட்டி பாப்பா.
இங்கே பாருங்க, இவங்க ஏறி இறங்கிட்டாங்க. இந்த சாமி குட்டி சாமி. இல்லை, நிறைய பேர் சின்ன சின்ன பசங்க வந்திருக்காங்களா, நைட்டே போயிட்டு இருக்காங்க அவங்களாம். நாங்களும் நைட்டு வர வேண்டியதான். வண்டி ஒரு சின்ன ப்ராப்ளம். நாங்கள் வந்து வேனு இன்ஜின் ஆயில் எது ப்ராப்ளம். Thanks. So அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல செயலுங்க இது. அவங்க பட்ட கஷ்டத்தை யாரும் படக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தால் அவங்க செய்கிறாங்க. மாதிரி டாப் வந்தாச்சு. இன்னும் நம்ம கூட வந்தவங்களை காணா, ஆளை காணா. வராங்க, வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஃப்ளாட் ஆகிடும். வா, இந்த இடம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது ஏறதுக்கு. ஆக்சுவலாக கிட்ட வந்தாச்சு, கிட்ட நெருங்கி வந்துட்டோம். பாருங்க, டாப் ஏறி வந்த அதுக்கப்புறம் ஃப்ளாட் ஆகிடும். இதெல்லாம் இப்போ நிறைய புதுசாக வச்சுருக்காங்கல்ல கடை. ஃபஸ்ட்டு நல்லா இருக்காது, அந்தளவுக்கு சுத்தமாக இருக்காது. இப்போ நல்லா இருக்குது கடைங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் நார்மலாக ஆகிடும். அப்புறம் கொஞ்சம் டவுன் ஆகும், அப்புறம் கொஞ்சம் ஏறும், அப்பில் அப்படியே தான் போயின்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம சரங்கொத்தி கிட்ட வந்துட்டோம். இந்த கன்னிசாமிங்கெல்லாம் வந்து சரங்கொத்தின்ற ஒரு குச்சி எடுத்துன்னு வந்து இந்த இடத்துக்கிட்ட குத்துவாங்க. இதுதாங்க சரங்கொத்தி. கன்னிசாமிங்க வந்து நான் வருஷம் வருஷம் எத்தனை கன்னிசாமிங்க வர்றதுன்னு இதை வச்சு தான் கணக்கு. அந்த பிங்க் கலரில் இருக்க பாருங்க குச்சி, அதை தான் குத்துவாங்க. இவங்க இதில் குத்துறவங்கெல்லாம் வந்து கன்னிசாமி.
சுத்தரமா சுத்தரமா.
எவ்வளோ பேரும் கன்னிசாமிங்க. கலர்ஃபுல்லாக இதில்
கலர்ஃபுல்லாக இருக்கும்.
இதுதாங்க கன்னிகா வச்சு போட்டுருக்காங்க. இங்கே எல்லாம் வந்து ஒரு தேங்காய் போட்டு போயிடுவாங்க. நம்மால் ஒருத்தர் போயிருக்காரு, அடிச்சிட்டாரு. சபரி பீடம் உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்துட்டோம். போன டைம் இங்கிருந்தால் வந்து கேட்டு பேர் அடித்து அடித்து விட்டு வந்தாங்க. இப்போ அந்த இடத்துல தான் போகிறோம். அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஸோ அதனால் நேராக போய் பார்த்தலாம் சாமியை. போலீஸ்காரங்களே சொல்லிட்டாங்க, பந்தல் காலியாக தான், போங்க போங்க வரிசை கம்மின்னு. இப்போ தான் மச்சான் முகத்தில் சிரிப்பு வருது. அவர் சொன்னதுக்கப்புறம், போலீஸ்காரர் சொன்னதுக்கப்புறம் தான் சிரிப்பு வருதுங்க முகத்தில். நான் அப்போவே நினச்சேன் எல்லாம் இந்த பக்கமே ரிட்டர்ன் ஏறும் போது. ஆக்சுவலாக வந்து இந்த பக்கம் ஏற மாட்டாங்க. இந்த பாருங்க, இதோ நடந்து போகிறாங்க பாருங்க. இந்த கழுதப்பாறை மாதிரி சொல்லுவாங்க,
டிராக்டர் லோடு எல்லாம் வரும்.
இதில் நடந்து போகிறாங்க. இந்த இடம் வந்து டோலியெல்லாம் வந்து நாங்கள் இந்த சைடு வரவே இல்லை. இதோ நடந்து போகிறாங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி வந்து இப்போ ஆன்லைன் பதியறதுக்கு முன்னாடி ஒரு ஆக்சுவலாக ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த சைடு வந்து என்ன ஒரு விஐபி கையெழுத்து இருந்தாக்கா டோலி வச்சுக்கிறாங்க.
டோலி டோலி.
அந்த சைடில் வந்து கொஞ்சம் குயிக்காக போகிற மாதிரி விடுவாங்க.
சாமி வீடியோ பார்க்கறது இப்ப இது பண்ற பத்தியா?
இங்க பாருங்க
ஐய், அது என்னடா அது? ஏதோ கட்டுறாங்களா?
டோலி. ஆமாம், ஏதோ கட்டுறாங்க போட்டு துணியா. டோலி ஜாலியாக தூக்கின்னு போகிறாங்க. நம்ம பாருங்க எப்படி இருக்காங்க பாருங்க.
இங்கே ஏன் துணி ஏத்தணும் வந்தானுவா?
அதுலேயும் பாருங்க குறுக்கு பூந்து வராங்க.
ஐய், அது பெரும்பாத.
சரிம்மா, அது பெரும்பாதையா?
ஆ, இதோ வராங்க பாரு. காட்டு வழியா வரும் பாரு.
ஆ காட்டு வழியாக வர்றதா?
ஆ, ஏய், அது அங்க இருந்து வரும்டா அது. இது
இதுதாங்க கேட் 1. போன டைம் வந்து இதுலேருந்து தான் கேட்டு போட ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
வெளியும் காட்ஸு சாமி, வெளியிலயும் காட்ஸ், உள்ளாரையும் காட்ஸு.
ஸோ போகலாம். ஆ வெளிலேயும் காட்ஸு, கேட்லேயும் காட்ஸு,
அப்போ உங்க ஹீரோ தோத்துட்டானா?
மெயின் ஃபுல்லாக காட்ஸு. அப்போ உங்கள் ஹீரோ தோத்துட்டானா? இல்லைங்க, எங்கே பாருங்க மேலே ஏறி உட்காந்துக்கிறான் குரங்குட்டி. ஆமாம், இல்லை இந்த தடவை வந்து தமிழ் வார்த்தை நிறையா இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து அதிகமாக இருக்காது, இருக்கும் ஆனால் அதிகமாக இருக்காது. இந்த தடவை நிறைய இடத்துல பார்க்குறதா இருக்குது தமிழ் வார்த்தை. பாட்டு ஃபுல்லாக எல்லாமே அப்படி தான் போகுது இல்லை?
ஆமா.
நானும் கவனித்தேன்.
மச்சான் சாமி, பஜ்ஜி வாங்கி கொடுங்க சாமி.
சொல்லுங்கள் சாமி. ஃபோட்டோலாம் பார்த்தியா பச்சி கேட்குறது? இல்லைன்னா வா போகலாம் வா போகலான்னு இழுத்துட்டு போயிருப்பான்.
மச்சான் தம்பி இது போடுவாங்க வா, அன்னதானம் போடுவாங்க.
இல்லைன்னா கீழே நம்ம உட்காந்துருப்போம்.
இல்லை, ஏறுறதுக்கு ஈஸியாக இருந்தது, ஏறுறதுக்கு
இதெல்லாம் கேட்டு தான்டா, இதெல்லாம் கேட்டு தான்.
போன டைம் நம்ம கீழே உட்காந்துச்சு, 2-3 டைம் உட்காந்துச்சு கீழே.
ஈஸியாக இருந்தது. ஏய், இதோட ஏறுறதுக்கு ஈஸியாக இருக்குடா, போட்டு வச்சுக்கிறது அழகா, கால் வலி தெரியல.
விஜயா அடுத்த வருஷம் ஜோலிக்கெல்லாம் வேலை இருக்காது பாரு, இன்னும் 2 வருஷத்துல.
ஆமாம், இது ஒரு வேளை எக்ஸலேட்டர் வச்சுருவாங்க.
ரோப் இந்த இது வைக்கிறாங்க.
இல்லைண்ணா, அது வந்து ரோப்பு.
பாடா வயசானவங்க.
ஆக்சுவலாக நம்ம கிட்ட வந்துட்டோம். இங்கே பாருங்க, கிட்ட வந்துட்டோம். டவுனாக இறங்கி போகுதுங்களா, இறங்கி போயிட்டு அப்படி ஒரு 2 டர்ன் பண்ணாக்கா சாமி தெரியும். உங்களை காட்டுறேன் நான். ஒரு சின்னதாக ஒரு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு கியூ ஒன்று விட்டாங்க. அந்த கியூவில் தான் நின்று இருக்கோம். கொஞ்சம் மூவ் பண்ணுறாங்க, அப்படியே மூவ் பண்ணி போயினே இருக்க வேண்டியதான். ஏன்னா இது வரைக்கும் வந்து எங்கேயும் கேட்டு போடல, கியூ இல்லை. இதுதான் ஃபஸ்ட்டு இடத்துல போட்டுருக்காங்க. அது நிற்கலை, அப்படியே சும்மா அப்படியே போயினே இருக்காங்க. வேறு ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க. கிட்ட வந்துட்டோம், அதனால தான் இந்த கியூ. ஏன்னா ஒரே டைமில் எல்லாம் கும்பலாக போயிடுவாங்கல்ல, ஸோ அதனால் அந்த கியூ போட்டு இருக்காங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு கியூ கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வந்துக்கிறோம்.
மச்சான் சாமி கேட்டு பக்கம் காட்டு.
இல்லை, கியூனா ரொம்ப ரொம்ப நேரம் நிற்க வைக்கல, ஒரு ஒரு நிமிஷம் நிற்க வச்சு அப்படியே விட்றாங்க. கியூ பெரிய கியூ இல்லைல்ல,
கியூல இல்ல, போயிட்டே இருக்கலாம்.
சும்மா அடிச்சு அடிச்சு மட்டும் விட்றாங்க, அவ்வளோ. இங்கே பாருங்க,
ஏய் 2 பேச்சா விடுறாங்க.
பேட்ச் பேட்சாக ஒன்று இருக்காங்க. அது பேட்ச் பேட்சில் அப்படியே போக வேண்டியதான். கூட்டமெல்லாம் இல்லைங்க அந்த அளவுக்குலாம். என்ன ஒன்று பசி எடுத்துக்கிச்சு காலையில்
இது எப்படி பண்ணா பண்ணுதா?
சாமி பத்திர
காலையில் ஏற ஆரம்பித்தோமா, ரொம்ப பசி ஆரம்பிச்சிச்சு. அன்னதானம் போடுறாங்களாம், அலௌன்ஸ் பண்ணாங்க.
அபிஷேகம் பண்ணி.
நம்ம போயிட்டு சாமியை பார்த்துட்டு அன்னதானம் முடிக்க வேண்டியதான்.
ಸ್ವಾಮಿ ಅಪ್ಪ, ಗುರುವಿನ ಗುರುವೇ, ಒಂಗುರುನಾಥ, ಸದ್ಗುರುನಾಥ, ಪಂಪಾ ಪ್ರಿಯನೇ, ಪಂಪಾವಾಸ, ಪಂದಳ ರಾಜ, ಶಬರಿಗಿರೀಶ ಸ್ವಾಮಿಯೇ ಅಯ್ಯಪ್ಪ, ಸ್ವಾಮಿಯೇ ಅಯ್ಯಪ್ಪ, ಸ್ವಾಮಿಯಪ್ಪ, ಶರಣಾಮಪ್ಪ, ವರ್ಣಾಮಪ್ಪ, కాపాడప్ప, కరుణించప్ప, వస్తామప్ప, నీ కొండకప్ప, స్వామి అయ్యప్ప, స్వామి.
அப்படியே தரிசனம் பார்த்தாச்சு. கொஞ்சம் குயிக்காக பார்த்துட்டோம். இருந்தாலும் கூட்டம் அந்த அளவுக்கு இல்லைங்க. ஆனால் அவங்க அடித்து அடித்து நம்மளை விட்டு ரொம்ப மோசம். கூட்டமே இல்லை, அடிச்சு அடித்து விட்டு நம்மளை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. நீங்களே பாருங்கள் வீடியோவில், கூட்டமே இல்லை, ஆனால் அடித்து விட்டு நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். கிளம்பிட்டு அப்படியே அடுத்தது வந்து நெய் தேங்காய் உடைப்போம். நாங்கள் எடுத்துகிட்டு வந்த நெய் வந்து அதை உடைச்சி பாருங்க, இதை உடைக்கிறாங்க பாருங்கள். இது போல் நம்மளும் உடைக்கணும், நெய் தேங்காய் உடைக்கணும். யார் யார் எவ்வளோ இருந்தாலும் எந்த அளவுக்கு பக்தியாக இருக்கிறாங்கன்னு அந்த நெய்யில் காட்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் நெக்ஸ்ட் பண்ண போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சபரிமலை பயணத்தை முடிச்சுன்னு இப்போ வீடு திரும்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் partha lachu vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.